Hey hello guys, welcome back Final Jobs. உங்களுடைய வீட்டு வரி ரசீதை எப்படி நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஈஸியாக கட்டிக்கலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சொத்து வரி, வீட்டு வரி, வணிக வரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய யூட்டிலிட்டி பில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய பில் வச்சுருப்பீங்க. இன்கேஸ் இந்த மாதிரி பழைய வீட்டு ரசீது வச்சுருந்தாலும் புதுசாக சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடிய வீட்டு வரி ரசீதை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரசீதை எப்படி நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். எந்த ஒரு பேமெண்ட் கிடையாது. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் கூகுள் குரோமில் விபி டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. அதாவது வில்லேஜ் பஞ்சாயத்து டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த விபி டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதில் வரக்கூடிய அந்த rural development and Panchayat Raj Tamil Nadu இருக்குல்ல, ஸோ இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேக்ஸ் கட்டுறதுக்கான ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேஜை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஏதாவது கஸ்டமர் கேர் கால் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஒரு பேஜ் மூலமாக நீங்கள் கால் பண்ணிக்க முடியும். ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா மேலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஜஸ்ட் இந்த பேஜ் எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எத்தனை பேர் சொத்து வரி ரசீது ரெகுலராக கட்டுறாங்க, குடிநீர் வரியை இப்போ வரைக்கும் இன்னத்து வரைக்கும் எப்படி கட்டியிருக்காங்க, எவ்வளோ கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். உங்களுடைய நிலுவைத் தொகையை பார்க்க என்னுடைய பெண்டிங்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குள்ளே பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நான் போய் என்னுடைய வரியை நான் செலுத்தணும் அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் வரி செலுத்திய விவரங்களை பார்க்க. நான் ஆல்ரெடி வரி கட்டிட்டேன், ஆனால் நான் இப்போ வந்து நான் என்னென்ன வரி கட்டியிருக்கேன் அப்படின்றத டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா இதுக்குள்ளே நம்ம போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம தேவையான ஒரு ஆப்ஷன் என்னென்னா விரைவாக வரி செலுத்து அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பே டேக்ஸ் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குது. அது இல்லாமல் view payment history. First option என்னென்னா இப்போ நான் போய் பேமெண்ட் பண்ணணும், டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன். நான் ஆல்ரெடி கட்டிட்டேன், அதோடைய பேமெண்ட்டுடைய ஹிஸ்ட்ரியையோ இல்லை அந்த ரெசிப்ட்டையோ நான் டவுன்லோட் பண்ணணும்னா ரெண்டாவது ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பே டேக்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி நான் இப்போ பேமெண்ட் பண்ணுற போகிறதுனால இப்போ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் ஒவ்வொரு ஆப்ஷனாக என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். பொறுமையாக சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வெறும் கம்ப சுத்தம்லாம் கிடையாது, சிம்பிளான விஷயந்தான். உங்களுடைய நேமு இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஃபோன் நம்பர், அப்புறம் இமெயில் ஐடி, அது என்ன ஒரு இமெயில் ஐடியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. மாவட்டத்தின் பெயர், உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்ன, அந்த டிஸ்ட்ரிக்டில் சப் டிஸ்ட்ரிக் அல்லது பிளாக் அது என்ன அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் ஊராட்சியின் பெயர், அதாவது உங்களுடைய கிராமத்தின் பெயர் என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, வணிக வரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வரி இருக்குது. இதில் எந்த வரி நீங்கள் கட்டுறீங்களோ அந்த வரியை நீங்கள் செலக்ட் பண்ணி அதற்கான வரி விதிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
இந்த எண் எங்கே இருக்கும் அப்படின்னா, பழைய வீட்டு ரசீது வச்சுருந்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. இல்லை போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் கட்டின ஏதாவது அந்த கரண்ட்டு கம்ப்யூட்டரைஸ் பில் இருந்துச்சுன்னா அதில் இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றிய ஆஃபீஸ், அதாவது யூனியன் ஆஃபீஸ் இல்லை பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் உங்களுக்கான அந்த வரி விதிப்பு எண்ணை நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் அந்த வரி எண்ணை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கீழே வியூ ஆகிடும். கரெக்டாக நான் கேப்சா கொடுத்துக்கோங்க. ஒரு சில டைம் இந்த சர்வர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சர்ச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணில் நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸில் என்ன அக்கௌண்ட் ஆட் ஆகிருக்கோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் இங்கே காட்டுவாங்க. அவங்களுடைய பெயர், கணவர் பெயர், அட்ரஸ்ஸு, டோர் நம்பரு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத அவங்க வியூ பண்ணுவாங்க. நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ்க்கு மேட்சிங்காக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் அப்படின்றது கீழே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு பேமெண்ட் அவங்க போட்டிருப்பாங்க. நம்ம இயர்லி ஒன்ஸ் தான் கட்ட போகிறோம். அதை அவங்க ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க காமிச்சிருப்பாங்க. இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா உங்களுடைய பில்டிங் எந்த அளவு கட்டியிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து மாடி வீடு, ஓட்டு வீடு, அட்டை வீடு, சாலா வீடு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏற்றாது போல் அவங்க சிஸ்டமேட்டிக்காக அவங்க வச்சுருப்பாங்க. அந்த பேமெண்ட் கட்டுற பேமெண்ட் தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பேமெண்ட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக வராது. ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ நான் ஆன்லைன் கட்டுறனால ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ப்ராசஸ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு terms and condition page open ஆகும். இதில் நம்ம அக்ரி கொடுத்து ப்ராசஸ் அப்படின்றத கொடுத்துருவோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப குழப்பிக்கலாம் இதில் எந்த எதுவுமே கிடையாது. நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து பண்ணாவே போதுமானது. இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் பே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போகும். அந்த பேமெண்ட் கேட்வேல பார்த்திங்கன்னா உங்களுடைய UPI ID, QR code, ATM card, debit card, credit card எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி அதனுடைய பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ என்கிட்ட நான் QR code எனக்கு இருக்கிறதுனால ஈஸியாக பார்த்திங்கன்னா QR code select பண்ணி நான் பேமெண்ட் பண்ணிக்கிறேன். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த ரெசிப்ட்டை வந்து அதுவே டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுக்குள்ளே போயிடும். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், வியூ பண்ணிக்கலாம், இல்லை பிடிஎஃபாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கம்ப்யூட்டரில் நீங்கள் டிஜிட்டலாக நீங்கள் சேவ் பண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ இதுதான் ஒரு சிம்பிளான மெத்தட். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டு வசதியை நீங்களே கட்டி ஆன்லைனில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் ஏதாவது டவுட்னா கீழே மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கிறேன். பை.